டச் நாட்டை சேர்ந்த ஒரு ஆய்வாளர், இத எவான் அல்லது எல்வான் எவ்லோ என்ற ஞாபகம் ஒரு பேர், சில வருடங்களுக்கு முன்னால் ஒரு ஆய்வு ஒன்று செஞ்சார். ஆய்வுடைய முடிவு என்ன தெரியுமா? யாருக்கு அல் குர்ஆனை திறமையாகவும் சரளமாகவும் ஓத முடியுமோ அவருக்கு சைக்காலஜிக்கல் டிசாஸ்டர்ஸ் எதுவுமே வாரதில்லை, உளவியல் சம்பந்தப்பட்ட தாக்கங்கள் நோய்கள் வாரதில்லை. சுபஹானல்லாஹ், நோய் வாரதில்லை. யூகேல உள்ள ஒரு யூனிவர்சிட்டி, செல்போன் யூனிவர்சிட்டி எனக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம், செல்போன் யூனிவர்சிட்டி, அவங்க ஒரு ஆய்வு செஞ்சுட்டு சொன்னாங்க, முஸ்லீம்களோட குர்ஆன் யார் ஓதி வராங்களோ அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம், அலட்சியமாய்க்கிறாங்க சொல்ல, மன அழுத்தம் மன அழுத்தம் வராது. யார்த மனசு டென்ஷன் ஆகி இருக்கிறது, சும்மா அந்த நாங்க எங்கட பார்த்து மூட் அவுட் என்றோமே, சரி குழப்பமாய் கேட்பாங்க. இந்த நேரத்துல முஸ்லீம்கள் இந்த குர்ஆன் ஓதும் பொழுது இது நார்மல் பொசிஷனுக்கு வந்து நிற்கும். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் குர்ஆன்ல எங்கட மனசை கண்ட்ரோல் பண்ண வச்சிருக்கிறான். இங்கிலாந்துல அதே யூனிவர்சிட்டி முப்பது பேரை வச்சு ஆய்வு செஞ்சுட்டு சொன்னாங்க, யாரு குர்ஆன்ல கொஞ்சம் ஓதுறாரோ, கொஞ்சம் ஒரு பேஜ் மட்டும், அவருக்கு மனசு கண்ட்ரோல் ஆகுது மட்டும் இல்ல, பிரஷர் கண்ட்ரோல் ஆகுது. சுபஹானல்லாஹ், கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் ஆகுது, ஹார்ட் பீட் நார்மல் ரேட்டுக்கு வருது. பெரிய ஒரு ஆச்சரியம், நீண்ட ஒரு சம்பவம், பெரிய ஒரு ரிசர்ச் வந்து உலகம் யோசிக்குது, சும்மா வாசிச்சா கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் ஆகும், சும்மா வாசிச்சா பிரஷர் கண்ட்ரோல் ஆகும். சொல்றதுக்கு டைம் போதாது. பெரிய ஒரு ரிசர்ச் ஒன்று பண்ணாங்க, முப்பது புள்ளையில வச்சு செல்போன் யூனிவர்சிட்டியில ஸ்டேட்மெண்ட் வெளியாச்சுன்னா கண்ட்ரோல் ஆகுது. அது முஸ்லீம்களோட குர்ஆன்ல மட்டும்தான் அது இருக்கிறது. இவ்வளவு பொறுமதியான குர்ஆன் தான் எங்களை கையில இருக்குது. அவன் சும்மா செய்யல, குர்ஆன், பைபிள், போயம், கவிதை புத்தகம், ஹிஸ்டரி, இதுவே எல்லா ஜாதி புத்தகத்தையும் வச்சு பதினஞ்சு பேருக்கு பதினஞ்சு ஓத வச்சோம். எல்லாம் வார வாரங்களும் ஒவ்வொன்று ஓதணும், படிக்கணும். முப்பது பேரும் படிச்சாங்க. மெடிக்கல் ஸ்டேட்மெண்ட் நான் ஷார்ட்டா சொல்லுறேன். டாக்டர்ஸ் மாட்ட முடிவு, டாக்டர்ஸ் மார் சொன்னாங்களாம், இதுல பதினஞ்சு பேருட நிலைமை முந்தி இருந்ததை விட நல்ல நிலைமைக்கு வந்திருக்குது. அந்த பதினஞ்சு பேருடைய நம்பரை எடுத்து பார்த்தா யாரு குர்ஆன் ஓதினவோ அந்த பதினஞ்சு பேர் மட்டும் இங்கிலாந்துல.
எங்கட குர்ஆன் எங்களுக்கு விளங்குற இல்லை, இதான் விஷயம். நாங்க எங்கட குர்ஆனை குறிச்சு வச்சுக்கிறோம். வெள்ளக்காரனுக்கே சந்திர மண்டலத்துக்கு போனாமே குர்ஆனை பார்த்து, கடலுக்கு போனாமே நட்சத்திரம் பார்த்தாமே, எல்லாம் பார்க்கட்டும். ஒன்னாவது நாங்க நீங்களே எங்களே பார்ப்போம் குர்ஆன். இதுதான் முக்கியம் எங்களதுக்கு. அதனாலதான் இன்னைக்கு சொல்றாங்க, ஒரு பிராக்டிக்கல் ஒரு விஷயத்தை சொல்ற கேட்டுக்கோ. உலகத்துல எல்லா படிப்பு படிச்சவனும் பைத்தியக்காரனா இருக்கிற. குர்ஆனை சம்பூர்ணமா முடிச்ச ஹாஃபிஸ்மார் சைக்காலஜிக்கல் இந்த உளவியல் நோய், அதாவது மென்டல் பைத்தியம் வந்தது ஜீரோ பாயிண்ட்ல தான் நிக்கிறோம். பிராக்டிக்கல் ஸ்ரீலங்கால போய் பாருங்க, ரெண்டு மென்டல் ஹாஸ்பிட்டல் இருக்கு ஸ்ரீலங்கால. பேராதனை சாரி முல்லேரியா அங்கோட டாக்டர் பைத்தியம் பார்க்கலும், அங்க லோயர் பைத்தியம் பார்க்கலும், இன்ஜினியர் பைத்தியம் பார்க்கலும், ப்ரொஃபசர் இருக்கிற பைத்தியம் முடிச்சு, சார் இருக்கிற, அக்கௌண்டன்ட் இருக்கிற, எல்லாமே இருக்கிற. ஒரு ஹாஃபிஸ் இல்ல, ஒரு ஹாஃபிஸ் இல்ல. ஏ குர்ஆன் ஓதுறது உளவியல் நோய்களை உருவாக்காதது சயின்டிபிக் ப்ரூஃப். சுபஹானல்லாஹ். சில வருடங்களுக்கு நாங்களே கட்டை செஞ்சுட்டு வந்தோம். முல்லேரியா போயிட்டு பார்த்து கொண்டே போல போன பெட்ல உள்ளவர் ஒரு பெட்ல ஒரு ஆள் இல்லை. அப்ப அவர் சொல்லிட்டு போனாரு, இவரை குளிப்பாட்டிட்டு வாராரு. நேரம் முல்லேரியா டாக்டர் ஒன்று வந்தாரு. வெள்ளை கலர் கொடுத்து நீட்டா த்ரீ குவார்டர் அந்த பழைய டாக்டர் ஸ்டைல எல்லாம் கொடுத்து ஃபைனலா வந்து கேட்டாரு, மெட்ட இட்ட பேருக்கு போவேன் பொண்ணாங்க என்ன விசாரிச்சு பார்த்து நான் ගියාලු. ආ හා ආපහු එලා කතා කරන්න ගන්න. என்ன ரப்பா சொன்னாரு, என்னென்ன ரூல்ஸ் எல்லாம் சொன்னாரு. எங்களுக்கு தெரியாது இல்லையா டாக்டர் வந்து நான் அடுத்த அடுத்த கட்டில எல்லாம் டேஸ்ட் செக் பண்ணி மார்க் பண்ணி மார்க் பண்ணி போயிடுச்சு. பள்ளியில இருந்து முல்லேரியால நடந்த அதுக்கப்புறம் அந்த மனுஷன் வந்தார். இது ஒரு நோம்பு பெருநாள் அன்றுன்னு எனக்கு ஞாபகம். சோமில்லாம இந்த ஒரு சகோதரர்களுக்கு சாப்பாடை கொடுக்கறதுக்கு அவனோட ரிலேஷன் ஒருத்தர் கூட்டிட்டு போனார். அவர் வந்தாரு குளிப்பாட்டிட்டு. ஹாஜி டாக்டர் வந்தாரு, எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு போனாரு. அவங்களோட கட்டில நீங்க எங்க இருந்து கேட்டாரு, குளிக்க போனேன்னு சொன்னாரு. டாக்டரா இந்த டைமுக்கு இல்ல, யார் அந்த ஒசந்த மெலிஞ்ச அந்த பைத்தியம் பைத்தியம் அடிச்சிட்டு அதே அவன் தான்டா பெரிய பைத்தியக்காரன். குறைக்கு செல்லல, மெடிக்கல் படிச்சு மனுஷன் பைத்தியமாவே முள்ளேரியால இருக்குது, குறைக்கு இல்லை. உங்களுக்கு தெரியும் அங்கோடையில இப்ப இருக்கிற வசதியா மனுஷன் ஒரு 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 ஏரியால செவரெல்லாம் கணக்கு போட்டு வச்சுக்கு. அவன் சார்ட்டர்ட் பெரிய அக்கௌண்ட்ஸ்ல பெருசா படிச்சு மென்டல் ஆகிடுங்க.
ஏன் சொல்றேன், மற்ற கலைகள் முக்கியம் இல்லைன்னு அல்லாஹ் குர்ஆனுக்கு கொடுத்திருக்கிற சிறப்பு, குர்ஆன பாடமாக்கிற ஹாஃபிஸுக்கு இந்த மாதிரி வாரது அவங்க சொல்றாங்க சதவீதம் தான் வரும், சதவீதம்.